அப்படி என்ன பண்றாமா?
காமி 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 காமி
என்ன பண்ற? என்னதுமா இந்த மொட்டை மண்டையில என்ன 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 பண்ற?
குண்ட
என்ன பண்ற
போ
தம்பி? கோவம் வந்துட்டோம். ஏமா தம்பி அடிக்க? அப்படி தம்பிக்கு என்ன தம்பி? அண்ணா உனதா சோதனை
சுவை சுவை சுவை.
சோதனை உன்னால. என்ன பண்ண போறாமோ? இல்ல கீழே ஒரு கரையில உட்கார்ல, கீழே விழுந்துடாத மண்டையா. அட பணம் கொட்ட மண்டையா, பணம் கொட்ட மண்டையா.
பையனுக்கு நீ தம்பிக்கு
தம்பிக்கு மாட்டன், நீ மாட்டு, நீ மாட்டு. இந்த மொட்டை இந்த மொட்டை மண்டையில என்னத்த மாட்டுவா? மொட்டை பயலுக்கு என்னது மாட்டணுமா?
குண்ட குண்ட
கொண்டு எங்க இருந்து போடுவா? முடி இல்லாத மொட்டை. சரி அப்பா மாட்டி தரேன் இரு.
குண்ட குண்ட
இந்த மொட்டை மண்டையில எங்க இருந்து கொண்டை போட? சரி போட்டு தரேன். கொண்ட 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 கொண்ட. சோ சோதனை.
குண்ட குண்ட
என்ன இந்த மொட்டை மண்டையில எப்படி கொண்டை போட முடியும்? சோதனையோ சோதனை,
சோறு சோறு.
சோதனையோ சோதனை. அப்பாவை அடிக்காதம்மா, அப்பா அழட்டா. சரி தம்பியை படுக்க வச்சிருமா, தம்பியை படுக்க வச்சிருமா. துணி உரிக்காண்டாமாங்க தம்பிக்கு? துணி உரிச்சு படுக்க வை. துணி உரிச்சாச்சா? ஏன் எடுத்துட்ட? தூ தூங்க விடா தம்பிய பாவம். என்னது அது? சட்டை யாருக்கு? அம்மா வந்து அடிப்பா பிறகு இப்போ. இல்லை அவனை தூர போடல மொட்டை மண்டையனு. இது எங்க ஓடிட்டாலையா? அவன் சோதனை. சோ அச்சோ. நீ ஒரு க ஒரு கரையில உட்காரு.
செவிட்ட பார்த்தேன். அம்மா கிறுக்கு ப- இல்ல பெத்த அப்பனை எப்படி கிறுக்கு பயலங்கிறிய? அறிவு இருக்கா உனக்கு? அறிவு கெட்ட பயல. ஏழை யாரை பார்த்து ஏழை என்ன? ஏ ஜப்பான் குட்டி சந்திரமுகியா மாறிய தருணம். ம் நீதான் ஜப்பான் குட்டி சந்திரமுகியா மாறிட்ட. எங்க போனோம்? இல்லை அது பாத்ரூமுக்கு இருக்கா? இல்லை அது பாத்ரூமு. ஜப்பான் குட்டி சந்திரமுகியா மாறிட்டா. மொட்டை பயல தூர போடு மொட்டை மண்டையனு. தடை விடு, வலிக்கும்ல அவனுக்கு மொட்டையனுக்கு. ம் அப்போ தூக்குறேன் மேம். என்ன மொட்டையனுக்கு வலிக்கும் பாரு. அப்போ தூர போட்டா இல்லை மொட்டையனுக்கு வலிக்கும். என்னன்னு கேளு மொட்டையன்ட்ட. தடை விடு மொட்டை மொட்டையே. சோதனை நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் அட்டகாசம் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கா ஜப்பான் குட்டி. பாருங்கள், வெறும் கிறுக்கன் இவன், வெறும் கிறுக்கன். ஒரே எடக்கு ஏ அனிஷா ஏசுவா அம்மா அடிப்பா பிறகு. அனிஷா கூப்பிடட்டா? கூப்பிடட்டா? அடிக்க சொல்லிட்டா? ஏ, அவ கை வலிக்கும் நாயே, தம்பி கை வலிக்கும். நான் கடிக்கிட்டா தம்பியே? ஆ கொண்டா வாங்க வாங்க கையை கொண்டா, வாங்க கையை கொண்டா. வலிக்கா?
தம்பிக்கு தம்பி
உனக்கு வலிக்கும் தம்பிக்கு வலிக்காதா?
தம்பிக்கு
உனக்கு வலிக்கும் தம்பிக்கு வலிக்காதா?
ஓடு ஓடு போடு.
அப்படி தம்பிகிட்ட பேசு, தம்பிகிட்ட பேசு. கொண்டு அப்பா எடுத்து விடி. தம்பிகிட்ட பேசு. நீ தம்பிகிட்ட பேசுவாள், அப்படி பேசு. தம்பி சாப்பிட்டியா எல்லாம் கேளு.
சாப்பிடு.
தம்பிகிட்ட பேசுன்னு ஒன்று
சாப்பியா சாப்பியா.
சொல்லல, மொட்டை பயலன்னு. தம்பி அடிச்சு விடுவான். தம்பி என்ன பண்ணுறான்?
சாப்பிடு.
சாப்பிடலையாம்மா? அப்போ அவனை தூர போடு, கிறுக்கு பயல. கொண்டு அப்போ கை கொடுங்க. ஏ ஏ பாப்பா, தம்பிக்கு அடிபட்டோமா? இப்படி தான் தூர போட்டு விரிப்பாவில் துணியை ஆக்கி பைத்தியம். அப்பப்பா ஆ சரி தூங்கிட்டு ரோ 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 சொல்கிறேன். கொன்று விடாத அவனை, கிறுக்கு வேலை. நீயும் படுத்துக்க. ஆ தம்பி மடியில் படுத்துக்கம்மா.
தம்பி
தம்பி சாப்பிட்டியான்னு கேளு. தம் ஆ தம்பி கெட்டி பிடிச்சி தூங்குமா.
சாப்பியா?
சாப்பிட்டியால கேளு.
சாப்பிடல.
இல்லை சாப்பிட்டியான்னு கேளு.
இல்ல சாப்பியா?
இல்லை மொட்டை மொட்டையா சாப்பிட்டியா கேளு.
முட்டை சாப்பியா?
சாப்பிட்டியால கிறுக்கு பயல.
சாப்பிட்டு
அப்படி தம்பிகிட்ட படு. தம்பி பாவம் ஒத்தையில படுத்து கிடக்காம பாரு. படு
முட்டை
சேட்டைக்காரி,
சாப்பிட்டு முட்டை.
சோதனை ஒன்னால
யோனே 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 மீனா
நீதால. சரி மொட்டை மொட்டையை மடியில் படுத்துக்காம, மடியில் படுத்துக்க. பைத்தியம் பைத்தியம். அப்படி பைத்தியம் யாரு? சரி பைத்தியம் யாரு?
மீனா.
நீதான்.